முதலில் வரும் லீலை கணபதி வழிபாடு குறித்தது. எக்காரியத்தை தொடங்கும் முன்பும் கணபதி வழிபாடு மிக மிக அவசியமானது. கணபதியை முதற்கண் வணங்காவிட்டால் கணபதியானவர் செய்யும் காரியங்களில் தடங்கல்களை ஏற்படுத்தி விடுவார். விக்னகர்த்தா விக்னஹர்த்தா, அதாவது தடங்கல்களை ஏற்படுத்துபவரும் நீக்குபவரும் அவரே. வினோதமாய் இருக்கிறது. அவரை முதற்கண் வணங்காவிட்டால் தடங்கல்கள் ஏற்படுத்துவார். ஏன் என்னை முதற்கண் வணங்கிய பிறகுதான் எக்காரியமும் தொடங்க வேண்டும் என்பது சிவபெருமான் எனக்கு கொடுத்த வரம் என்பதை மறந்தனையோ என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக தடங்கல். முதற்கண் விநாயகரை வணங்கிவிட்டால் நாம் நடத்தும் காரியங்கள் தடங்கல் ஏதுமின்றி வெற்றியுடன் மங்களகரமாக நடந்தேறும் என்றும் உத்திரவாதம்.